வணக்கம், என் பெயர் நிதிகா. பதிவு எண் 301. இப்போ பார்க்க போகிறது சிவன் பாடல். என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாட்ந்த கருணையை ஏழை அறிவேனோ. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சிவாய எதிலும் சிவாய, யாதும் சிவாய யாவும் சிவாய, உடலும் சிவாய வேதம் சிவாய, உயிரும் சிவாய கீதம் சிவாய, காற்றும் சிவாய ஊற்றும் சிவாய, நீரும் சிவாய நெருப்பும் சிவாய, மண்ணும் சிவாய விண்ணும் சிவாய, ஒளியும் சிவாய ஒளியும் சிவாய, பிரணவம் சிவாய பிரம்மம் சிவாய, நாளும் சிவாய கோளும் சிவாய, சர்வம் சிவாய சகலம் சிவாய, சிவாய சிவா சிவாய சிவ சிவ சிவாய சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூலமான்பலு, எடுத்த பாத நீள்முடி எத்திசைக்கும் அப்புறம், உடல் கலந்து நின்ற மாயும் யாவும் காண வல்லரே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. முகில் வாழாது பெய்க, மழைவளம் சுரக்க மண் கோமே அரசு செய்க, குறைவில்லாதவர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, நமக்கு சர்வே விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காணவாய்க்கழக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.